Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, சென்னை இருக்கு இல்லையா, சென்னை ரிப்பன் மாளிகைக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 10வது நாளாக தங்களுடைய போராட்டம் அப்படின்றத முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த போராட்டம் இருக்கு இல்லையா, பெரிய அளவில் வந்துட்டு ஊடகங்களால் பேசப்படலை அப்படின்னே சொல்லலாம். பட் இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சினிமா செலிபிரிட்டிஸில் ஆரம்பித்து தாவைக்கானுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் இருக்கார் இல்லையா, அவர் உட்பட பலருமே வந்துட்டு இந்த போராட்டத்துக்கு தங்களுடைய ஆதரவு அப்படின்றத தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய முக்கியமான கோரிக்கை அப்படின்றது என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இத்தனை நாளாக வந்துட்டு டைரக்டாக கவர்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருந்து வந்துட்டு அந்த சம்பளம் அப்படின்றது வந்துகிட்டு இருந்துச்சு. அதுவும் வந்துட்டு லாஸ்ட் இயர் தான் வந்துட்டு எங்களுக்கான ஊதியம் அப்படின்றது 23,000 ரூபாயாவே இன்க்ரீஸ் பண்ணப்பட்டிருந்துச்சு. அதுலேயும் வந்துட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நடந்து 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 பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் இயர் தான் 23,000 ரூபாய் சம்பளம் அப்படின்றதையே ஒதுக்கீடு பண்ணாங்க. ஒரு வருஷம் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முழுசா முடியல. ஸோ அதுக்குள்ள வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மண்டலங்களா இருக்கு இல்லையா, இந்த 4வது 5வது மண்டலம் 6வது மண்டலம் அப்படின்ற மாதிரி மண்டலங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மண்டலங்களை வந்துட்டு நாங்கள் தனியாருக்கு கொடுக்குறோம். இனிமேல் வந்துட்டு நீங்கள் இங்கே கையெழுத்து போட்டு போய் வேலைக்கு போகிற மாதிரிலாம் போக முடியாது. அந்த தனியார் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் வேலைக்கு சேர்ந்துக்கங்க, அவங்க தான் இனிமேல் உங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் அப்படின்றத தருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது துப்புரவு தொழிலாளர்கள் தலை இருக்கு இல்லையா, தலையில இடி இறக்குன விஷயமா இறங்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் துப்புரவு தொழிலாளருடைய கோரிக்கை அப்படின்றது என்ன, அதை தாண்டி வந்துட்டு ஏன் இப்போ திடுதிப்புன்னு தனியார்மயமாக்கலுக்கு அவங்க எதிர்வினை அப்படின்றத ஆற்றிக்கிட்டு இருக்காங்க, அதை தாண்டி இதில் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த துப்புரவு தொழிலாளர்களில் 80% அதிகமானவங்க பெண்களாக தான் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கணவன் இல்லாத பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி இருக்கு இல்லையா, அந்த பெண்கள் வேலைக்கு போனாதான் அந்த ஃபேமிலியவே தூக்கி நிறுத்த முடியும். அந்த ஃபேமிலியுடைய பேக் போனாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் அந்த துப்புரவு தொழிலாளர் பணிக்கே வராங்க. அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குப்பை அள்ளுறது இருக்கு இல்லையா, குப்பை அள்ளுறதை யாராவது வந்துட்டு விரும்பி செய்வாங்களா? யாராவது வந்துட்டு ஐ நான் குப்பை அள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வருவாங்களா? கிடையாது. நாங்களே எங்களுடைய ஃபேமிலி கஷ்டத்துக்காகவும் வேற வழி இல்லை அப்படின்றதுக்காகவும் தான் இந்த குப்பை அள்ளுறது அப்படின்ற வேலைக்கு வந்தோம். இன்னொன்று இங்கே போராடுறவங்கலாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 1-2 வருஷமா அந்த தொழிலில் இருக்கிறவங்க கிடையாது. கிட்டத்தட்ட 25-30 வருஷமா இந்த தொழில் இருக்கு இல்லையா, இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க. எங்களுக்கு நல்ல நாள் கெட்ட நாள் அப்படின்னு சொல்லி ஒன்று கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் லீவ் அப்படின்ற மாதிரியான சலுகைகள் கிடையாது. மாசத்துல 30 நாள், வருஷத்துல 365 நாள் நாங்கள் வேலை பார்த்தே ஆகணும். அதுலேயும் ஒரு நாள் உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட நாங்கள் லீவ் போட முடியாது. ஒரு நாள் லீவ் போட்டாலும் அதுக்கான சம்பளம் அப்படின்றத பிடிச்சிருவாங்களேன்ற பயத்திலேயே என்ன உடம்பு சரியில்லைனாலும் நாங்கள் இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். கொரோனா அப்படின்னு சொல்லிட்டு உலகமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்த சுச்சுவேஷன்லையும் இந்த தெருக்களை நாங்கள் சுத்தம் பண்ணியிருக்கோம். கொரோனா பேஷண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, கொரோனா நோயாளிகள் இருந்த மருத்துவமனைகள், கல்லூரிகள் உட்பட அங்கிருந்த கழிவறைகளை நாங்கள் சுத்தப்படுத்தியிருக்கோம். ஸோ இப்படி வந்துட்டு நாங்கள் அந்த நேரத்தில் எங்களை தெய்வங்களாக கையெடுத்து கும்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அன்னைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த துப்புரவு தூய்மையாளர்கள் பணியாளர்கள் எல்லாம் வந்துட்டு வேலையை விட்டு தூக்காம அவங்களை நிரந்தரமாக்கணும், அவங்களுக்கான பணி ஆணை அப்படின்றத நிரந்தர பணியாணையாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. ஸோ அவர் என்ன சொன்னாரோ அதை தான் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம். நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு லெட்டர் எழுதுனீங்க இல்லையா, அந்த லெட்டரில் நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்களோ அதை நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது செயல்படுத்துங்கன்னு சொல்லி தான் கேட்குறோம். பட் 10 நாளாக போராடுறோம். இந்த ரிப்பன் மாளிகை இருக்கு இல்லையா, இந்த ரிப்பன் மாளிகை வழியாக தான் பெரிய பெரிய அதிகாரிகள் போகிறாங்க, முதலமைச்சர் போகிறாங்க, மேயர் போகிறாங்க. ஒருத்தருக்கு கூட எங்களுடைய புலம்பல் கேட்கலையா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆதங்கத்தை அப்படியே குமுறுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் சென்னை இருக்கு இல்லையா, சென்னை மாநகராட்சி சைட்லேருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தனியார் மயமாக்கல் அப்படின்ற முடிவு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு கவர்மெண்ட் எடுத்த முடிவு. இதில் வந்துட்டு யாருமே எதுவுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் இதை டைரக்டா பண்றதை விட தனியார் மயமாக்கல் மூலியமா பண்றது அப்படின்றது சக்சஸ்ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்றது வந்துட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்க தனியார்ல போயிட்டு வேலைக்கு சேர்றீங்க, நம்ம டெண்டர் ஒரு கம்பெனிக்கு கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்துல அங்க போய் நீங்க வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா அங்க உங்களுக்கு எல்லா விதமான பணி இருக்கு இல்லையா, பணி நிரந்தரத்துக்கான உறுதி, அதை தாண்டி சட்டப்படியான நடவடிக்கைகளுக்கான உறுதின்னு சொல்லிட்டு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணி தரப்படுது. நீங்க இந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு போய் அந்த கம்பெனியில வேலைக்கு சேருங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் துப்புரவு தொழிலாளர்களை பொறுத்த வரைக்குமே அவங்க சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, நாங்கள் ஆல்ரெடி 23,000 ரூபாய்க்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு 20-25 வருஷமா வேலை பார்த்து இப்பதான் போராடி 23,000 ரூபாய் சம்பளம் அப்படின்றதுக்கு வந்திருக்கோம். நீங்க மறுபடியும் போயிட்டு அந்த தனியார் நிறுவனம் இருக்கு இல்லையா, அங்க போனா 16,000 ரூபாய் தான் சம்பளம் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுலயே 2,000 ரூபாய் வந்துட்டு பார்த்தோம்னா ஓய்வூதியமா புடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு 14,000 ரூபாயை வச்சு சென்னையில நாங்க எப்படி குடும்பம் நடத்த முடியும், எங்களுடைய குழந்தைகளை நாங்க எப்படி பார்க்க முடியும், படிக்க வைக்க முடியும், இப்படி பல பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிரச்சனைகளை அடுக்கிக்கிட்டே போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த தனியார் மயமாக்கல் அப்படின்றதே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 40 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களை எத்தனை பேர் அவங்கள வேலைக்கு வச்சுக்குவாங்க, அது மட்டும் இல்லாமல் எத்தனை வருஷத்துக்கு அவங்க வேலைக்கு வச்சுக்குவாங்கன்னு சொல்லி நாங்கள் நம்ப முடியும். எங்களால் இனிமேல் வேற ஒரு வேலைக்கு போயும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதில் இதே மாதிரியான வருமானத்தை ஈட்டுறதோ இல்லை இன்னொரு புது வேலைக்கு இனிமேல் போகிறதோ வந்துட்டு முடியாத ஒரு விஷயம். நாங்கள் ஒன்றும் கவர்மெண்டால செய்ய முடியாத ஒரு விஷயம் அப்படின்றத கேட்கல, ரொம்ப சர்வசாதாரணமாக கவர்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நாங்கள் கேட்டு போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா யாருமே எந்த அதிகாரிகளுமே எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை கூட நடத்த கிடையாது. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்லாம் சொல்லிட்டு மக்களோட முதலமைச்சர் இருக்காருன்னு விளம்பரம்லாம் படுத்துறீங்க, ஆனால் எங்கள்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தோம் அப்படின்னா சென்னை மாநகராட்சியினுடைய இதயம் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கப்படக்கூடிய ரிப்பன் மாளிகைக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கிறது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு அதிகப்படியான நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிமுக உட்பட எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உட்பட திமுகவுடைய கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த போராட்டத்துக்கான ஆதரவு அப்படின்றத கொடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த போராட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கவுங்க போராட்டத்தில் கேட்கக்கூடிய விஷயங்கள் அது சரியா தப்பா, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தர பை பை.